Hello, morning your channel message. ஏதோ ஒரு விஷ் நீங்கள் ரொம்ப வருஷமாக இல்லை சில பேர் இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு விஷ் பண்ணியிருக்கீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்கலாம். அந்த விஷ் நிறைவேற போகுது. ரொம்பவே ஒரு டெஸ்பரேட்டாக தெரியுறீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக. சில பேர் வந்துட்டு ஏதோ ஒரு ஹெல்ப்காக அங்கே இங்கேன்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு ஹெல்ப், ஏதோ ஒரு விஷயத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கீங்க. ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப அவசரமான விஷயம், ரொம்ப ஒரு எமர்ஜென்சின்ற மாதிரி இருக்கு. நீங்கள் எந்த பக்கம் போனாலுமே உங்களுக்கு வந்துட்டு ஃபெமினின் எனர்ஜி அதிகமாக இருக்கீங்க. ஏதோ ஒரு முக்கியமான விஷயம், அந்த விஷயத்தை சால்வ் பண்ணுறதுக்காக ஏதோ அது உங்களுடைய விஷாக கூட இருக்கலாம். நான் ஸ்டார்டிங்காக சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷ், அதுக்காக நீங்கள் போராடுறீங்க, அங்கே இங்கேன்னு சொல்லி அலைஞ்சிட்ருக்கீங்க. நிறைய இடத்துல வந்துட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல ட்ரை பண்ணுறீங்க வீட்டில் உட்காந்த மாதிரி. ஆனால் நீங்கள் எந்த பக்கம் போனாலுமே உங்களை பிடிக்காதவங்க உங்களுக்கு ஏதாவது இந்த விஷயத்தில் எதனா ஒரு சதி பண்ணணும், இல்லை உங்கள் மூலியமாக எதனா ஒரு அவங்க ஏதோ ஒரு விஷயம் அவங்க ஒரு விஷயத்த அவங்க அனுபவிக்கணுன்ற மாதிரி தான் இருக்காங்களே தவிர உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற நோக்கத்தில் யாருமே கிடையாது. நீங்கள் ஏதோ உங்களுடைய கடவுள், நீங்கள் கும்பிடுற அந்த குலதெய்வம், அவங்களுடைய ஒரு ஏஞ்சல்ஸ், நீங்கள் யாரை பிலீவ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அவங்களுடைய ஒரு ஃபுல் சப்போர்ட் அண்ட் ப்ரொடெக்ஷனோட நீங்கள் நம்ம வந்து ட்ரை பண்ணணுன்றதுக்காக நீங்கள் பல இடத்துல ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே வந்து நோ நோன்ற வேர்ட், சாரி சாரி இப்போ இல்லை, சாரி இன்னொரு வாட்டி, சாரி இப்போ கிடையாது, மாற்றி மாற்றி இதையே கேட்டு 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 நீங்கள் இருந்தாலும் நீங்கள் டவுன் ஆகலை. கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஹெல்ப் கிடைக்கும், கடவுள் பண்ணுவாங்கன்ற மாதிரியான ஒரு வெல் பவரோட நீங்கள் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கீங்க. எங்கே இல்லைன்னா இன்னொரு இடம், இங்கே இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஹெல்ப் கிடைக்கும்ன்ற மாதிரி. கண்டிப்பாக உங்களுடைய அந்த நம்பிக்கை வீண் போகாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும், சடன் ஹெல்ப் கிடைக்கும்.
உங்களுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணலைன்னா அது அவங்களுடைய கர்மா, அவங்களுடைய ஒரு வச்சுக்கிட்டே இல்லை, செய்ய முடியும் ஆனால் பண்ண முடியலன்ற மாதிரியான அந்த பொசிஷனில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மனசு கிடையாது. அந்த மாதிரி பர்சன்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது. சில பேருக்கு வந்து உங்கள் தலையை அடமானம் வச்ச மாதிரியான ஏதோ ஒரு விஷயம், அந்த விஷயத்துல இருந்து வெளியில வரணும். உங்களுடைய கௌரவம், உங்களுடைய எல்லாமே அதில் அடங்கி இருக்க ஒரு விஷயம். சில பேருக்கு ஒரு விஷயம். ஒரு நிமிஷம். கீரை கீரை கீரை. ஓகே, ஸோ அந்த மாதிரி உங்களுடைய மானமே நீங்கள் கையில் எடுத்துட்டு உங்களுடைய ஒரு இது என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம், முக்கியமான ஒரு இதுக்காக நீங்கள் இது ஒரு விஷயம் நீங்கள் தேடியே ஆகணும். இதுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் தேடியே ஆகணும். இது உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம் சில பேருக்கு. நீங்கள் போல்டாக தான் இருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு தைரியமாக தான் இருக்கீங்க. நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் வந்துட்டு ஹெல்ப் கிடைக்கலன்றதுக்காக நீங்கள் இதாகலை. 0505 பார்க்குறவங்களா இருக்கலாம் அடிக்கடி. 606 666. இங்கே ரொம்ப என்ன சொல்ற, நல்ல எனர்ஜியில் தான் இருக்கீங்க. டவுன் எனர்ஜி எதுவும் கிடையாது. கார்ட்ஸ் கீழே விழுந்தது, அந்த கார்ட்ஸை எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் இதுலேருந்து வெளியில் வருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் வருது. ரொம்பவே ஒரு ஒரு தைரியமான ஒரு பர்சனாக தான் இருக்கிறீங்க. நீங்கள் பயப்படல. எப்படி இருந்தாலும் நம்மளால் வெளியே வர முடியுன்றது உங்கள் மனசுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறீங்க. ஒரு பவர்ன்றது உங்கள் கையில் அடங்கி இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்மளால் முடியும்ன்றது உங்களுக்கு தெரியுது. லியோ எனர்ஜியாக இருக்கலாம், பைசிஸ், கேன்சர், ஸ்கார்பியோவாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களால் இது வந்து வெளியில் வருவீங்க. இது உங்களுக்கு லைஃப்பில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
தலை போகிற நேரம் இப்போ சில பேருக்கு இப்போ சொன்ன மாதிரி தலையை அடமானம் வைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். சிரிக்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. அது என்னன்னு தெரியல, என்னோட ஒரு கூட பிறந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயம். அது ரொம்ப வெளியிலன்னு இல்லை, எனக்கே ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், ஏதோ ஒரு தலை போகிற காரியம், ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு விஷயம்னா சிரிச்சிட்டே தான் இருப்பேன். அது ஏன்னு எனக்கே தெரியல, எனக்கு சிரிச்சிட்டே இருப்பேன். ஆனால் நான் ஃபுல் நம்பிக்கை இருப்பேன் கடவுள் மேலே. என்னை கடவுள் இதுலேருந்து எப்படியாவது வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, நான் எதுக்கு அப்புறம் கவலை பண்ண, நான் எதுக்கு யோசிச்சுட்டு உட்காரணும். என்னோட இது இப்படி தான், நான் இப்படி தான் இருக்கேன். நிறைய விஷயங்கள் நான் வெளியில் வந்திருக்கேன், நிறைய விஷயம் சால்வ் ஆகியும் இருக்குது. அதனால தான் நான் எப்பவுமே கடவுள் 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 சொல்லிட்டு கடவுளை மட்டும்தான் நம்புறேன். நான் உலகத்தில் மனுஷங்களை நம்ப மாட்டேன், சொந்தக்காரங்களை நம்ப மாட்டேன், யாரையும் நம்ப மாட்டேன். நான் கடவுள் ஒருத்தரை தான் நம்புறேன். நான் என்னோட ஹோலி ஸ்பிரிட்ஸை நம்புகிறேன், யூனிவர்ஸை நம்புகிறேன், என்னோட ஏஞ்சல்ஸ், என்னோட நான் பேசுகிற அந்த ஹோலி ஸ்பிரிட்ஸ், அந்த டெய்டி, அவங்கள தான் நம்புகிறேன். நான் என்னோட ஆன்சஸ்டர்ஸை நம்புகிறேன். ஹியூமன் பீயிங்ஸ் யாருமே நான் நம்ப மாட்டேன். அதே மாதிரி எப்பவுமே என்னை கைவிட்டது கிடையாது. எப்பவுமே எனக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் இருந்திருக்காங்க. எல்லா விதத்துலேயுமே என்னை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சில டைம் நான் என்ன சொல்கிறது, நான் வந்துட்டு என்னோட ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், ரொம்ப ஒரு இது இருந்தால் கூட நான் சிரிச்சிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷ் அது உங்களுக்கு ஒரு கிஃப்ட், ஒரு கிஃப்டாக உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் எதிர்பார்த்த விஷ் இது வந்து ஒரு கடைசி லாஸ்ட் மூமெண்ட், லாஸ்ட் பாயிண்ட். மனுஷங்க எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க, யார் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு, யார் உங்களை கேர் பண்ணுறாங்க, யார் உங்களை நல்ல விதமாக பார்க்குறாங்கன்றது இப்போ உங்களுக்கு புரிய வேண்டிய நேரம் சில பேருக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நீங்கள் பண்ண விஷ் அண்ட் ப்ளஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் யார் எப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த மாதிரியான கஷ்டங்கள், ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் லைஃப்பில் பார்க்கணுன்றது விதி. ஒரு கெட்ட விஷயத்துலையும் ஒரு நல்லது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது. ஸோ அதனால் ரொம்ப கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க. எப்படி நடக்கும், என்ன பண்ணுறது, எப்படி வெளில வர்றது, நமக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் வரும்னு. ஹெல்ப் கண்டிப்பாக வரும். கடவுளை நம்புங்க. நீ எந்த காட் நம்புறீங்களோ, எந்த ஏஞ்சல்ஸ், நீங்கள் யாரை நம்புறீங்க, அவங்க மேலே நம்பிக்கை வைங்க. 100 200% நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நீங்கள் இதில் இருந்து வெளிலாறீங்க. இதுதான் உங்களுடைய விஷ், உங்களுடைய கிஃப்ட். கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷ், உங்கள் கிஃப்ட் உங்களுக்கு வருது. ஓகே, ஏதோ உங்களுடைய என்ன காட் காடஸ் இன்னைக்கு உங்களுக்கு என்ன பிளெஸிங்ஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு பார்க்கலாம். சரியா?
ரீடிங்ஸ் அப்போ அதுக்கு தான் சில நேரத்தில் நான் சில பேருக்கு ஒரு எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கூட நான் சிரிச்சுட்டு சொல்கிறது, தப்பாக எடுத்துக்காதீங்கன்றதுக்காக தான் இதை சொல்கிறேன் நான். உங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்க goddess Dakshina Kali, blessings of long life. Dakshina Kali உங்களை பிளஸ் பண்ணுறாங்க. எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் மா காளி உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுலேருந்து உங்களை கூட்டிகிட்டு வெளில வருவாங்க. ஒரு ஹாப்பியான ஃபேஸ் தெரியுதா? ஒரு ஹாப்பியான ஃபேஸ். கண்டிப்பாக உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஹெல்ப் பண்ணுறாங்க. உங்களுக்கு பார்க்குற சில பேர் மா காளி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் அவங்கள ஃபாலோ வர்ஷிப் பண்ணுறவங்களா இருக்கலாம் மா காளியை. இல்லை போகணும்னு நினச்சிட்டு கூட இன்னைக்கு கூட போகலாம்னு சொல்லிட்டு சில பேர் டிசைட் பண்ணியிருக்கலாம். ரொம்பவே ஒரு பியூர் அண்ட் ஒரு ப்ராஸ்பரஸ், ஒரு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் உங்ககிட்ட இருந்து எனக்கு வருது. அதே வைப் தான் மாக்காளியும் இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நீங்கள் வெல் ப்ரொடெக்டட் தான். உங்களை யாராவது உங்களுடைய இந்த விஷ், இந்த கிஃப்ட்ல இருந்து உங்களுக்கு வழி மாற்றி விடணும், உங்களை இதுல இருந்து எதுவுமே உங்களுக்கு கிடைக்காம பண்ணணும்னு நினைச்சாலும் அது முடியாது. மாக்காளி அவங்கள ஹேண்டில் பண்ணிப்பாங்க. உங்களை சுற்றி ஒரு ஒரு பியூரான ஒரு ஆன்மா மாதிரி, ஒரு பியூரான ஒரு ஒரு டிவைனோட ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு சில பேர் pink or red colour dress wear பண்ணுற மாதிரி இருக்கும். லைட் ஆஷ் கலரில் அந்த மாதிரியான ட்ரெஸ், இல்லை அந்த மாதிரி ட்ரெஸ் நீங்கள் இன்னைக்கு போட்டிருக்கலாம். இல்லை நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும் உங்களுக்கு இன்னைக்கு. ஓகே, இதுதான் இன்னைக்கான ஒரு ஷார்ட் மெசேஜ். ரெசனேட் ஆச்சா இல்லையான்றது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, take care, God bless.